omsakthi. உலகமெல்லாம் சக்திநெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். 16ஆம் ஆடிப்பூர விழா பற்றி. தைப்பூசத்தை விட சித்திரா பௌர்ணமி சிறப்பாக அமைந்தது. சித்திரா பௌர்ணமியை விட ஆடிப்பூரம் சிறப்பாக அமைந்தது. எந்த விழா நடந்தாலும் அது எப்படிப்பட்ட வறுமையான நேரத்தில் அமைந்தாலும் ஆதி parasakthi ஆன்மீக இயக்கத்தால் தான் மன அமைதி கிடைக்க வழி உண்டு. adhiparasakthi அறநிலையின் முக்கியத்துவம். நாளைய உலகத்தில் adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் கல்வி, மருத்துவ, பண்பாட்டு அறநிலைக்கு முக்கிய பங்கு உண்டு, பெருமையும் உண்டு. அன்னதானமும் ஆடிப்பூரமும். அன்னதானம் என்றால் ஆடிப்பூரம், ஆடிப்பூரம் என்றால் அன்னதானம் என்று மற்றவர்கள் சொல்லுகிற அளவுக்கு இங்கே ஆடிப்பூர அன்னதானம் அமைய வேண்டும். அடிமட்டத்து பக்தர்கட்கு பக்தி அதிகம். அடிமட்டத்தில் உள்ள உணவுப் பொருள் ருசியாக இருக்கும். அதுபோல அடிமட்டத்தில் இருக்கும் பக்தர்கட்குத்தான் பக்தி அதிகம், சக்தியும் அதிகம். பகுத்துண்டு வாழப் பழகு, பகுத்துண்டு வாழ்வதில்தான் பரவசம் உண்டு. நாளை உலகில் பெண்கள், நாளை உலகில் பெண்களுக்கு முக்கியத்துவம் உண்டு. ஆடிப்பூர அங்க பிரதட்சணம். எந்த பொருளையும் ஈர்க்கும் சக்தி காந்தத்திற்கு உண்டு. அதுபோல எல்லா சக்திகளையும் ஈர்க்கும் தன்மை அங்க பிரதட்சணத்திற்கு உண்டு. விரதங்கள் ஏன்? ஐம்புலன்களை அடக்கவேதான் விரதம். விரதம் இருந்தால் நோய் வர வாய்ப்பு இல்லை. உடலில் சேர்கிற அழுக்குகளை குளித்து போக்கிக் கொள்வது போல, துரு பிடித்த பொருள்களை எண்ணெய் கொண்டு சுத்தப்படுத்துவது போல, உள்ளத்தில் ஏற்படும் அழுக்குகளை நீக்கிக் கொண்டு தூய்மையாக வாழ்வதற்கு விரதங்கள் உதவும். நீ இறக்கும்போது மிகுதியான சொத்துக்களைச் சேர்த்து வைத்துக்கொள்ள விரும்பிச் சேர்த்து வைத்தால் அரசாங்கம் எடுத்துக் கொள்ளும். நகைகளை சேமித்து பூட்டி வைத்தால் திருடன் திருடிக் கொள்வான். வாரிசு இல்லாமல் இறந்தால் பங்காளி உன் சொத்துக்களை எடுத்துக் கொள்கிறான். கடைசியில் நீ இறக்கும்போது உன்னுடன் எதுவும் வருவதில்லை. புலனடக்கம் அமைதிக்காகவும் ஆன்ம வளர்ச்சிக்காகவும் தான் ஐம்புலன்களை அடக்க வேண்டும். ஆன்மாவை உன்னுள் வைக்க வேண்டும். இருமுடி பற்றி. அழுக்கு நிறைந்த கோணியில் தானியங்களை கொட்டி அந்த கோணியை சிறு கயிற்றால் இறுக கட்டுகிறார்கள். கோணியில் அதிகமாக உள்ள அந்த தானியத்தை கட்டுப்படுத்தக் கூடிய சக்தி ஒரு சிறிய கயிற்றுக்கு உள்ளது. உங்கள் உள்ளம் என்ற அழுக்கு கோணையில் பாவங்கள் நிறைந்து மூட்டையாக உள்ளது. இருமுடி கட்டி வந்து இங்கே அவிழ்ப்பதனால் உங்கள் பாவங்கள் வெளியேற்றப்படுகின்றன. சிறிய கயிறு கோணியில் உள்ள பொருட்களை கட்டுப்படுத்துவது போல உங்கள் இருள் முடியை, பாவ மூட்டைகளை நான் கட்டுப்படுத்துகின்றேன். ஆடிப்பூர கஞ்சி சுமந்து வருகிற சிலர்க்கு மயக்கம் வருவது ஏன்? ஆரம்பத்திலிருந்து சிலர் அங்கே ஆடிப்பூர கஞ்சி எடுத்து வருகிறீர்கள். ஆனால் சிலர்க்கு ஒருவித மயக்கம் இப்போதுதான் ஏற்பட்டுள்ளது. இப்போதுதான் என் சுடர் உங்களுக்கு கிடைத்துள்ளது. ஆடிப்பூர கஞ்சி கலயத்திற்கு மகிமை உண்டு. ஆன்மீகத்தினால் கட்டுப்படுத்த முடியும். நாட்டில் குழப்பம் உண்டு. அந்த குழப்பங்களை ஆன்மீகத்தினால் கட்டுப்படுத்த முடியும். அடிகளாகும் ஆன்மீகமும். சிறியதொரு விதைதான் பெரிய ஆலமரமாக ஆகிறது. அதுபோல உலகத்தின் பார்வைக்குச் சாதாரணமாக தென்படும். இந்த அடிகளாரால் தான் பெரியதொரு ஆன்மீகத்தை வளர்க்க முடியும்.
இங்கே வருகிற பக்தர்கள். இங்கே வருகிற பக்தர்கள் சுத்தம் சுகாதாரம் உள்ளவர்களாகவும் ஆன்மீகப் பொறுப்பு உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். இங்கே வருகிற பக்தர்களும் தொண்டர்களும் அர்ச்சனை, ஆராதனை, அலங்காரம் செய்துவிட்டு போவதோடு இங்கே 30 நிமிடம் அல்லது 43 நிமிடம் வரை தியானத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்படிச் செய்தால் இங்கே வந்து செல்வதற்கான முழு பயனையும் அடைய முடியும். தியானம் என்பது நிதானம் ஆகும். பெண்கட்கு முக்கியத்துவம் ஏன்? பட்டி தொட்டிகளிலெல்லாம் aanmigam பரவுவதற்காகவே பெண்களுக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குப்பை எடுப்பதற்கும் தவம் செய்திருக்க வேண்டும். இங்கே குப்பைகளை எடுப்பது இழிவு என்று எண்ணாதே. இங்கே குப்பை எடுப்பதற்கு கூட நீ தவம் செய்திருக்க வேண்டும். இங்கே குப்பை எடுப்பதற்கு கூட என்ன தவம் செய்தோமோ என்று நினைக்க வேண்டும். நீங்கள் எப்போது இங்கே வந்தாலும் சுற்றுப்புற சுகாதார தொண்டுகளை செய்ய வேண்டும். ஆடிப்பூரம், தைப்பூசம். ஆடிப்பூரம் என்றால் அன்னதானம், தைப்பூசம் என்றால் இருமுடி என்று சொல்லுகிற அளவிற்கு சிறப்பாக அமைய வேண்டும். அவரவர்களும் முடிந்தால் ஏழைச் சிறுவர் 5 பேர், சிறுமியர் 5 பேராக 10 பேர்கட்கு இருமுடி போட்டு அழைத்து வர வேண்டும். வறுமை. வறுமையில்தான் பொறுமை உண்டு. சிறிய விதைதான் பெரிய ஆலமரம் ஆகிறது. தொண்டர்கட்கு உள்ளத் தெளிவோடு ஆன்மீக பணிகள் செய்ய உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு அளிக்கின்றேன். வேலைக்காரி ஒருத்தி ஏதோ கடமைக்காக பணி செய்து பாத்திரத்தை தேய்த்தால் பாத்திரமும் சுத்தமாவதில்லை, உள்ளத்திற்கும் தெளிவு ஏற்படுவதில்லை. அன்போடும் உள்ளத் தெளிவோடும் தொண்டு மனப்பான்மையோடும் அவள் பணி செய்யும்போது அவளுக்கு அமைதியும் ஏற்படும், உள்ளத் தெளிவும் ஏற்படும். ஊருக்கு உழைப்பதால் உங்களுக்கு உள்ளத் தெளிவு ஏற்படும். உள்ளத் தெளிவு உள்ளவர்கட்கு ஆன்ம முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு உண்டு. உருவம் பெரிதானாலும் சிறிதானாலும் அவயங்கள் ஒன்றுதான். அவரவர் கருமவினைகள். இனிப்பின் ருசியை நாவும் தொண்டையும் தான் அறிய முடியும். வயிற்றுக்குள்ளே போய்விட்டால் இந்த ருசி தெரியாது. அதுபோல அவரவர் கர்ம வினைகளை அவரவர் உள்ளத்தால் தான் உணர முடியும். மெய்சிலிர்ப்பு. தெய்வத்தை நினைக்கும்போது மெய்சிலிர்ப்பு ஏற்படுகின்றது. உடலில் அறியாமல் நிகழ்வதுதான் மெய்சிலிர்ப்பு. சாதிக்கிறேன். உலகத்தில் சாதிக்க முடியாததை இங்கே சாதிக்கிறேன். பெண்கட்கு. நாளைய உலகம் பெண்கள் உலகம். adhiparasakthi அறநிலையமைப்பு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆகவே அதற்கான ஆயத்தங்களை செய்து கொள்ள வேண்டும். adhiparasakthi இயக்கம் எதிர்காலத்தில் சீரும் சிறப்புமாக இயங்கி வழிகாட்டியாக அமையும். அரசாங்க சட்டதிட்டங்களால் எதையும் செய்ய முடியாது. தியானம் ஏன்? மனக்கட்டுப்பாடு, உள்ளக்கட்டுப்பாடு இவற்றிற்கு தியானம் தேவை. ஆன்மீக பயிர், களைகள். எறும்பு முதல் மனிதன் வளர aanmigam உண்டு. அக்கிரமம் அழிவிற்கே வழிவகுக்கும். செடியுடனே களைகளும் வளர்வது போல aanmigam என்கிற செடிக்கும் களைகள் தோன்றும். அந்த களைகள் வளர விடாமல் செடிகளை பாதுகாப்பது போல ஆன்மீகச் செடி வளர பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கு parasakthi உண்டு. பாத்திரம், உள்ளம். துலக்க துலக்க பாத்திரம் வெளுப்பது போல உள்ளத்தை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த உங்கள் உள்ளம் தூய்மை அடையும். முன் செய்த பூஜா பலன். நடமாடும் தெய்வம் சித்தரான அடிகளாரோடு பழகுகிற வாய்ப்பு கிடைத்திருப்பதற்கு நீங்கள் முன் செய்த பூஜா பலனே காரணம்.
காம உணர்ச்சி. காம உணர்ச்சியில் கட்டுப்பாடு தேவை. அடிகளார் பெருமை. அடிகளார் பெருமையை இப்போதுதான் உலகம் பேசுகிறது. இப்போதுதான் மரியாதை வருகிறது. பக்தர்கட்கு தொண்டர்கட்கு கௌரவம், சொத்து, பணம் என்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. பெண்கட்கு சக்தி ஒளியில் மகளிரும் எழுத வேண்டும். சிந்தனை செய்து பார். குழந்தை எதற்காக பிறக்கிறது? எதற்காக வளர்கிறது? எதற்காக வாழ்கிறது? அறிவு எதற்காக? ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது. ஏதோ ஒரு மாயை இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன முடிவு என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடல் அலைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வது போல், அவை ஒன்றோடு ஒன்று சந்திப்பது போல, உங்கள் உள்ளத்திலும் சிந்தனை அலைகள் மோதிக்கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உங்கள் உள்ளத்தில் கருத்து அலைகள் மோத வேண்டும். இவ்வாறு சிந்தித்து சிந்தித்து தெளிவுக்கு வரவேண்டும். தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள. ஒவ்வொருவனும் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் தன்னுடைய ஐம்புலன்களை அடக்குவதற்கு பழக வேண்டும். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்பன ஐம்பொறிகள். இந்த பொறிகளால் அனுபவிக்கப்படுவன ஐம்புலன்கள். அவை சுவை, ஒளி, ஊறு, ஓசை, மணம் என்பன. எதற்கு aanmigam தேவை? நட்சத்திரக்குறி தெய்வ சக்தி, மனித சக்தி, வாழ்க்கை வளர்ச்சி இவை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு aanmigam தேவை. adhiparasakthi இயக்கம், உலகமே adhiparasakthi இயக்கத்தில் அடக்கம். பல ரூபங்களில் அழிவு. அழிவு பல ரூபங்களில் உண்டு. நல்லது கெட்டது எதையும் பேசாமல் மௌனத்தை கடைபிடிப்பது நல்லது. மனக்கட்டுப்பாட்டுக்கு தியானம் தேவை. பால் உணர்வு, காம உணர்வுக்கு மனக்கட்டுப்பாடு தேவை. இந்த இடத்துக்கு வந்து பார்த்த பிறகு இந்த இடத்தைப் பற்றி வெளியிலிருந்து கொண்டு சந்தேகத்துடன் பேசியவர்களெல்லாம் இப்போது உள்ளே வந்து பார்த்த பிறகுதான் மன சுத்தம் ஏற்பட்டு நல்ல வண்ணம் பேசுகிறார்கள். வேண்டாத எண்ணங்கள் தோன்றுவது ஏன்? பயனுள்ள செடிக்கு தண்ணீர் ஊற்றும்போது வேண்டாத செடிகளும் முளைக்கின்றன. அதுபோல நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடும்போதும் உங்களுக்கு வேண்டாத எண்ணங்கள் தோன்றும். தத்துவத்தை தெரிந்து கொள். மரம் எது? அடி எது? அன்பு எது? பார்வை எது? தலை எது? கல் எது? அரிசி எது? கொம்பு எது? வலி எது? பாசம் எது? ஒளி எது? மண்டை எது? உணவு எது? நெல் எது? தண்ணீர், காற்று, பூமி, செடி முதலியன எந்த ரூபத்தில் உண்டாக்கின்றன என்ற தத்துவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானத்தால் உற்பத்தி செய்ய முடியாது. தண்ணீர், பூமி, காற்று இவற்றையெல்லாம் விஞ்ஞானத்தால் உற்பத்தி செய்ய முடியாது. உடல் வேகிறது. எந்த உணவையும் வேக வைத்துச் சாப்பிடுவதனால்தான் உடலையும் வேக வைக்க வேண்டியிருக்கிறது. இயற்கைக்கு டாக்டர் தேவையில்லை. செயற்கைக்கு டாக்டர் தேவை. பாவங்களை வெளியேற்ற தர்மம் செய். மலசலம், சிறுநீர், அழுக்கு, தண்ணீர் போன்ற கழிவுப் பொருள்களை உடலிலிருந்து வெளியேற்றுவது உடலுக்கு நல்லது.
அதுபோல நீங்கள் சேகரித்து கொண்ட பாவங்களை வெளியேற்றுவதற்கு தர்மங்கள் செய்ய வேண்டும். சிந்தனை செய். துடைப்பம் கூடை முதலியன பழையதாகி விடுகின்றன. ஏன்? உடலில் ஏன் தளர்ச்சி ஏற்படுகிறது? முதுமை ஏன் ஏற்படுகிறது? ஆடிய ஆட்டம் என்ன? பாடிய பாட்டு என்ன? இரும்பு போன்ற பொருள்கள் தேய்மானம் அடைவது ஏன்? என்பதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். தியானம் பயன். தேய்க்க தேய்க்கத்தான் பாத்திரங்கள் பொலிவு பெறும். அதுபோல தியானம் பழக பழக மன அமைதி ஏற்படும். இல்லறத்தில் துறவு. இல்லறத்தில் துறவு உண்டு. அத்தகைய பெண்கள் துறவியானால் அவர்கட்கு மகா சக்தி உண்டு. omsakthi.